Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் முலாம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துருச்சுனாலே தர்பூசணி, மாம்பழம் இது மாதிரியான பழங்கள் தான் நம்மளோட நினைவுக்கு வரும். இனி அந்த லிஸ்ட்டில் முலாம்பழத்தையும் சேர்த்துக்கோங்க. முலாம்பழம் ஊட்டச்சத்துக்களில் முதன்மையான பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். உடலை குளிர்ச்சியாக வச்சிருக்கும், டையூட்ரிக் பண்புகளை கொண்டது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறதோட நச்சுக்கள், அதாவது உடல்ல இருக்கும்ல அந்த நச்சுக்களை வெளியேற்றுது. முலாம்பழம் அப்படிங்கிறது ஆயுர்வேதத்தில் மதுபலா அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட நன்மைகளை நம்ம கணக்கிட்டே முடியாது, அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. இனிப்பான சுவையில் சாப்பிட்ட உடனே புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா இந்த முலாம்பழம் தான். கோடைக்கால தாகத்தை தீர்க்கக்கூடிய முலாம்பழம் நீரிழிவை கட்டுக்குள் வைக்கிறது தொடங்கி எடை இழப்பு வரைக்கும் நிறைய அதிசயங்களை செய்யக்கூடியதாக இருக்குது. குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இந்த பழத்தில் இருக்கிறதுனால சருமத்துக்கும் நிறைய அற்புதங்களை அள்ளி தருது. இந்த முலாம்பழம் சாப்பிட்றதுனால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முலாம்பழத்தில் காப்பர், நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம், கலோரி, சர்க்கரை, நீர்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin B, magnesium, manganese, துத்தநாகம், கால்சியம், பொட்டாசியம், கரோட்டினாய்டு அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாங்க. இது மாதிரியான நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் முலாம்பழத்தில் அப்படியே இருக்குது. சரி வாங்க, முலாம்பழம் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கோடை காலத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தை வழங்குறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. கோடை காலத்தில் நீரிழப்பை தடுக்கிறதுக்கும் உடல் எப்பொழுதுமே நீர்ச்சத்தோடு இருக்கிறதுக்கும் இந்த பழம் ரொம்ப பெரிதும் உதவியாக இருக்கும். அதிக வெப்பநிலை இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்தில் நமது உடலை நல்லா குளிர்ச்சிப்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீர்ச்சத்தோடு மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையான வேறு பல சத்துக்களையும் கூட இந்த கோடை காலத்தில் நமக்கு தருது. உடல் எடையை குறைக்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களுக்கு நம்ம இப்போ பழகிட்டு வரோம். இதனால உடல் பருமன், எடை அதிகரிப்பு இதெல்லாம் நமக்கு அதிகமாயிட்டே இருக்கு. எடை இழப்புக்கு உதவக்கூடிய உணவுகளில் இந்த முலாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். முலாம்பழத்தில் கலோரிகள் குறைவு, ஆரோக்கியமான கொழுப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிக நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் கொண்டு இருக்கிறதுனால எடை இழப்புக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு முலாம்பழம் ஒரு பெஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இது செரிமானத்தை கூட மேம்படுத்துது. வெயிலோட தாக்கத்திலிருந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீர்ச்சத்து மிகுந்த ஒரு பழம் அப்படின்னா இந்த முலாம்பழத்தை சொல்லலாம். சருமத்தை நீரேற்றமாக வச்சிருக்க உதவுது. முலாம்பழத்தில் பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, vitamin E இது மாதிரியான சத்துக்கள் நம்ம சருமத்தை சேதப்படுத்துள்ள அந்த காரணிகள்லேருந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்குது. கொலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுனால நம்ம சருமம் வயதாக்கும் தோற்றத்தை எளிமையில் தடுக்குது. மன அழுத்த பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த முலாம்பழத்தை சாப்பிட்றது ஒரு சிறந்த நிவாரணியாக அவங்களுக்கு இருக்கும். இந்த பழத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றதன் மூலமாக நமது மூளைக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரிக்க செய்து இதனால நம்மளோட உடல் இருக்குல்ல, அது அதிகமாக ஓய்வெடுக்கிறதுக்கும் நம்ம செய்கிற வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்துறதுக்கும் உதவுது. இந்த முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து மன அழுத்தத்தை குறைக்க கூட உதவுது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண்ணுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா முலாம்பழத்தை சொல்லலாம். இந்த முலாம்பழத்தில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இது கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கும் கண் புரை மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவுது. கண் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால இந்த பழத்தை உங்களோட உணவில் சேர்த்துக்கிறது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் சேர்த்துக்க வேண்டிய பழங்களில் இந்த முலாம்பழமும் ஒன்று. இதில் இருக்கக்கூடிய போலேட் உள்ளடக்கம் இருக்குல்ல, இது கருவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. கர்ப்பகால தொற்று நோய்க்கு எதிரான விட்டமின் சி சத்து கூட இந்த முலாம்பழத்தில் இருக்குது. கர்ப்பிணிகளோட உடல்ல சோடியம் தக்க வைப்பை அகற்றவும் இது உதவியாக இருக்கும். நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இந்த முலாம்பழத்தை சேர்த்துக்கலாம். தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தூக்கமின்மை அப்படிங்கிறது நம்மள பலரும் இப்போ அனுபவிச்சுட்டு வர்றோம். மன அழுத்தம், கேஜெட் சாதனங்கள், பணி சுமை, ஷிஃப்ட் வேலை, இதனால தூக்கமின்மை உண்டு செய்கிற நிலையில் தூக்க மாத்திரையை தவிர்த்து இயற்கையாகவே தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் முலாம்பழமும் ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது நரம்புகள் தசைகளெல்லாம் தளர்த்தி சீரான தூக்கத்துக்கு வழிவகுக்குது. அதனால கோடை காலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்லேயுமே நீங்கள் முலாம்பழத்தை சாப்பிட்றது தூக்கமின்மை பிரச்சனையை ஓட ஓட விரட்டுறதுக்கும் மன அழுத்தம் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோய் வந்துருச்சுனாலே வாழ்நாள் முழுவதும் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்குது. அதோடையே உடலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறைபாடும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம்தான். நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்களில் இந்த முலாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிகைன் ஆனது நீரிழிவு நெப்ரோபதியை தடுக்க செய்து, முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் இருக்குல்ல, அது இயற்கையானது தான். குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம். முலாம்பழத்தை சாப்பிட்றப்ப நீரிழிவு நோயாளிகள் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை மனசில் வச்சுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்குது. இது வெள்ளை ரத்த அணுக்களோட உற்பத்தியை தூண்டுறதுனால உடலில் நோய் தொற்று ஏற்படாமல் அதை எதிர்த்து போராடக்கூட உதவுது. அது மட்டும் இல்லாமல் முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய எலாஜிக், காஃபிக் அமிலம்லாம் இது ரெண்டும் என்னன்னு பார்த்தோன்னா ஆக்சிஜனேற்றங்கள். இது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல் செல்களை வெளியேற்றுறதுக்கும் தொற்று நோய்களோட தாக்கம் இருக்கிறவங்க அவ்வப்போது முலாம்பழத்தை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கோடை காலத்தில் முலாம்பழத்தை சாப்பிட்றது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகரிக்கும். கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் வராமலும் தடுக்கும். இதயத்தினுடைய ஆரோக்கியத்துக்கு முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய அடினோசின் இருக்குல்ல, அது ரத்தத்தை மென்மையாக்கக்கூடிய பண்புகளை கொண்டதாக இருக்குது. இதனால நமது உடம்புல இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுக்கு இது உதவுது. இந்த முலாம்பழத்தில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இதய தசைகளை தளர்த்துவதன் மூலமாக பக்கவாதம், மாரடைப்பு வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுக்கு கூட உதவுது.
மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடை காலத்தில் நம்மள பலரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைனா இந்த மலச்சிக்கலை சொல்லலாம். மலச்சிக்கல் அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்று இல்லை. மலச்சிக்கலுக்கு மருந்துகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாகவே இந்த மலச்சிக்கலை தவிர்த்திடலாம். நார்ச்சத்து நிறைந்த குடல் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாத உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதில் முலாம்பழம் தான் முக்கியமான ஒன்றா இருக்குது. முலாம்பழத்தை சாப்பிட்றப்ப அது மலத்தை இலக்கி மலச்சிக்கல்லிருந்து விடுபட செய்து வயிற்றை அமைதிப்படுத்தி குளிர்ச்சியான விளைவை ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் குடல் இயக்கத்தையும் சீராக வச்சிருக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. பொதுவாக பொட்டாசியம் இருக்குல்ல, இது உடலில் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சத்து தான். இந்த பழத்தை நம்ம அன்றாட உணவுகளில் சேர்த்துக்கிறப்ப நமது உடம்புல ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் முலாம்பழத்தில் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கிறதுக்கு இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலும்புகளை வலுவாக வச்சிருக்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான தாதுக்கள் எலும்புகளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது எலும்போட அடர்த்தி, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் குறைக்க செய்து, அது மட்டும் இல்லாமல் எலும்பு முறிவு, எலும்பு பலவீனத்தையும் தடுக்கும். குறிப்பாக பெண்கள் எலும்பு அடர்த்தியை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட உணவில் முலாம்பழத்தை சேர்த்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் கொளுத்தி எடுக்கிற கோடை காலத்தில் முலாம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முலாம்பழத்தை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.